عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من دخل السوق فقال لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير، كتب الله له ألف ألف حسنة ومحى عنه ألف ألف سنة اسم ورفع له ألف ألف درجة. அல்லாஹ் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய சில துஆக்கள், சில விஷயங்கள் நாம் செய்யும் பொழுது கொஞ்ச நேரத்தை ஒரு சின்ன சுன்னத்தை ஹயாத்தாக்க நன்மை கிடைச்சும். இது குழப்பமான காலத்துல ஒரு சுன்னத்தை நம்ம ஹயாத்தாக்கும் பொழுது, அதை செய்கின்ற பொழுது 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைச்சும். அதே போல சில துஆக்கள் இருக்கும், குறைந்த நேரம் தான் ஓதும். அந்த கரெக்டான நேரத்துல யாரும் ஓதிட்டோம்னா கற்பனை செய்ய முடியாத நிறைந்த நன்மைகளை கொண்டு வந்து செல்லும். இந்த ஹதீஸில் சொல்லதாசன் சொல்லக்கூடியது அது யார் அறிவிக்கிறான் அப்படின்னா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அது அற்புதமான திர்மிதி ஷரீஃப்ல பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ். ஆதாரப்பூர்வமான 6 கிரந்தங்களில் ஒரு கிரந்தமான திர்மிதி ஷரீஃப்ல பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ். ரொம்ப இலகுவான விஷயம், ஆனா நமக்கு தெரியும், மறந்துடும். சமுதாய சொன்னாங்க, யார் ஒருவர் கடை தெருவுக்கு செல்லுகின்ற நுழைந்த பொழுது அந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய இந்த கலிமா, நான்காம் கலிமா, நான்காம் கலிமாவும் சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் யுஹ்யீ வ யுமீத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த இடத்துல சின்னதா ஒரு மாற்றம் சொல்லுவாங்க, வஹுவ ஹய்யுன் லா யமூத் அப்படின்னு சேர்த்துக்குவோம். அல்லது நமக்கு இதை சேர்த்த மறக்கிறோம் அப்படின்னா முடியாது அப்படின்னா நான்காம் கலிமாவை ஓதிக்கணும். யார் ஓதி விடுவாரோ சல்லல்லாஹு சொல்றாங்க, 1,00,000 நன்மைகளை அல்லாஹ்வுக்கு எழுதுகிறான், 1,00,000 பாவங்களை அல்லாஹ் அழிக்கிறான், 1,00,000 தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்துகிறான். இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா முதல் விஷயம் ஷைத்தான் அதை மறக்கடிச்சிருவோம். ஏன்னா இவ்வளவு பெரிய நன்மை நம்ம அடைஞ்சிடக்கூடாது. கேட்பது இலகுவா தெரியும், கடை தெருவுக்கு போனா இந்த நான்காம் கலிமா இவ்வளவு பெரிய நன்மையை இந்த அடியார் அடைஞ்சிருக்கூடாதுக்காக ஷைத்தான் மறக்கடிப்பான். அப்பேற்பட்ட நிலையிலும் நம்ம யாபகம் அந்த இடத்துல ஓதிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் சந்தோஷப்படுவோம். கடைத்தெரு அப்படிங்கிறதே நம்முடைய சிந்தனை. இங்கிருந்து பள்ளியில இருந்து இறங்கின நம்முடைய சிந்தனை மாறி. அப்ப கடைத்தெருவுக்கு போகும்பொழுது இதை யார் ஓதுகிறாரோ ரப்பு தாலா ஏன் சந்தோஷப்படுவானா, இந்த இடத்துல அடியான் என்ன நினைச்சிட்டாங்க, நினைச்சு இவ்வளவு பெரிய கலிமா ஓதினாங்க, வெறும் அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ் சொல்லி குடிக்கிறார். இவ்வளவுக்கு பெரிய கலிமாவை அவனை புகழக்கூடிய, அவனுடைய சக்தியை புகழக்கூடிய கலிமா ஓதினான் நல்லா சந்தோஷப்படுவோம். முதல் விஷயம். ரெண்டாவது, இதை ஓதிட்டோம் அப்படின்னா ஒரு சுன்னத்தை நாம் அமல் செய்த நன்மை கிடைச்சோம். அதுவும் சஹாபாக்களுக்கு கிடைக்கிற விட நன்மையை விட நமக்கு என்ன அதிகமா கிடைக்கும் அப்படின்னா இதுதான் சமுதாயம் சொன்னது. குழப்பமான காலத்தில் ஒரு சுன்னத்தை யார் நிறைவேற்றுவாரோ 100 ஷஹீதுடைய அந்தஸ்து அவர் கொடுக்கும். ரெண்டாவது விஷயம் அது கிடைச்சது. மூணாவது சல்லல்லாஹு அவர்கள் சொன்ன நன்மைகள், 1,00,000 நன்மைகள், 1,00,000 பாவங்கள் அழிக்கப்படுது, 1,00,000 தரஜாக்கள் உயர்த்தப்படுது.
நான்காவது, இதற்கு விளக்கம் எழுதக்கூடிய சொல்லுவாங்க, எங்களுடைய உஸ்தாதுகள் சொல்லுவாங்க, என்னென்ன நன்மைகள் மறைமுகமா இதில் பொதிஞ்சிருக்கு அப்படின்னா, கடை தெருவில் நமக்கு கண்ணிய குறைவு ஏற்படாது. யார் இதை ஓதிடுமோ ஒரு சின்ன சச்சரவுடையோ எதையும் சிக்காமல் அல்லாஹ் கண்ணிய குறைவோடு அந்த இடத்துல அல்லாஹ் கடத்த வைப்பான். அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம், ஐந்தாவது விஷயம், நம்ம ஒரு விற்கவோ வாங்கவோ போகிறோம், அந்த இடத்துல அல்லாஹ் ஏமாற்றத்தை நஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டான். ஒரு கால் நஷ்டம் ஏற்பட்டாலும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இவ்வளவு நன்மைகள் புரிந்திருக்கக்கூடிய அற்புதமான இலகுவான ஒரு விஷயம். ஷைத்தான் மறக்கடிப்பான், அதையும் தாண்டி நினைவுபடுத்தி ஓதிவிட்டால் அல்லாஹ் எவ்வளவு நன்மைகள் நமக்கு அள்ளி தருவான். அல்லாஹ் ஜல்லஷானஹு அற்புதமான நன்மைகள் அள்ளி தரக்கூடிய இந்த கலிமாவை உரிய நேரத்தில் உரிய இடத்தில் ஓதி அதனுடைய நன்மைகள் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.